Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. நாம் பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, பா மோகன் அவர்கள் எழுதிய பாண்டிய நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற வரலாற்றை தழுவிய ஒரு கற்பனை கதையை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அத்தியாயம் ஆறுக்கு வந்தாச்சு. நீங்கள் அத்தியாயம் ஆறில் வந்து கதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கதை புரியாது. இதற்கு முந்தைய அத்தியாயங்களை கேட்டுட்டு வாங்க. சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் ஆறு, கடற்கரை நாடகம். சேது கடற்கரையின் குளிர்ந்த காற்று எந்த விதமான மனதையும் குளிர செய்து பண்படுத்தி விடும். அதோடு வானில் பால் நிலவின் குளிர்ச்சியும் சேர்ந்தால் காதல் வராத முனிவர்களின் மனதை கூட அலைக்கழித்து விடும். ஆனால் இளமாறனும் கயல்விழியும் கடல் நீரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அருகில் அவர்கள் வந்த புரவி நின்று கொண்டிருந்தது. இருவரும் பேசாமல் நின்று கொண்டிருந்தது அந்த துற புரவிக்கே பிடிக்காமல் இருக்கும். இருவரையும் பார்த்து கனைத்து கொண்டிருந்தது. கயல்விழி புரவியை திரும்பி பார்த்து அதன் அருகில் நெருங்கி வந்து தன் கையை அதன் பிடரியில் வைத்து தடவி கொடுத்து விட்டு அதன் காதில் மெல்ல எதையோ கூறினாள். அது ஒரு முறை தலையை ஆட்டிவிட்டு திரும்பி வந்த வழியே விரை விரைந்து இருட்டில் மறைந்தது. இளமாறன் இதை வியப்புடன் பார்த்தான். என்ன கயல்விழி, புரவியை எங்கே அனுப்பிவிட்டாய் என்று கேட்டான் இளமாறன். இனிமேல் நமக்கு புரவி எதற்கு? புரவியிலேயே வா கடலை கடக்க முடியும் என்று கேட்டாள் கயல்விழி. அதற்கில்லை, நமக்கிருந்த ஒரே துணை அதுதான், அதையும் அனுப்பிவிட்டாயே என்று கேட்டேன் இளமாறன். அப்படியானால் நாம் ஒருவருக்கு ஒருவர் துணை இல்லையா என்று கேட்டாள் கயல்விழி. அது இன்னும் முடிவாகவில்லை கயல்விழி. எப்போது முடிவாகும் தெரியவில்லை. சரி, எப்படி நாம் இலங்கைக்கு போகப் போகிறோம் என்றான் இளமாறன். நீந்தியே போய்விடலாமா என்று குறும்பாக கேட்டாள் கயல்விழி. போகலாமே, நான் தயார். என் முதுகில் ஏறி கொள்கிறாயா என்று கேட்டான் இளமாறன். அப்படித்தான் இலங்கையிலிருந்து வந்தீர்களோ என்று கேட்டாள் கயல்விழி. மதுரை பெண்களுக்கு குறும்பு அதிகம்தான் என்றான் இளமாறன். அப்படியா, எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறீர்கள் என்று குறும்பாக கேட்டாள் கயல்விழி. அதற்கு இளமாறன் சொன்னான், உன் ஒருத்தியை பார்த்தால் போதாதா என்ன கயல்விழி என்று கேட்டாள். இந்த க அப்போது இந்த கடலில் அலைகளே இல்லையே ஏன் கயல்விழி என்று கேட்டான் இளமாறன். இந்த கடலுக்கு அக்னி தீர்த்தம் என்று பெயர், புனிதமானது. ஆனால் இதுவரை அலையே பார்த்ததில்லை. கடல் அமைதியாகவே இருக்கும் உங்களைப் போல் என்று கூறி நிறுத்தினாள் கயல்விழி. இவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று குழம்பினான் இளமாறன். திரும்பி அவள் முகத்தை பார்த்தான். அவள் விழிகளை பார்த்தான். அது அவனை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தது. இதழ்கள் மட்டும் துடித்து கொண்டிருந்தது. இளமாறன் மெல்ல தன் விரல்களில் ஒன்றை அந்த இதழ்களில் படர விட்டான். கயல்விழி ம் என்றாள். உதட்டில் இருப்பதை சொல்லிவிடு என்றான் இளமாறன். நீங்களே புரிந்து கொள்ளுங்களேன் என்றாள் கயல்விழி. எதை புரிந்து கொள்வது என்றுதான் புரியவில்லையே என்றான் இளமாறன். உங்களை எந்த அளவு நம்பி இலங்கைக்கு வருவது? ஏன் இந்த குழப்பம் என்றான் இளமாறன். நானும் ஒரு பெண்தானே, அதுவும் நாடு விட்டு நாடு வரும்போது.
இப்போது நம்பிக்கை வருகிறதா என்று கேட்டு தன் இரண்டு கைகளையும் அவள் இடையில் கொடுத்து தன்மேல் இழுத்து கொண்டான் இளமாறன். அவன் மேல் சட்டென்று மோதிய வேகத்தில் அவள் இதழ்கள் அவன் இதழ்களில் பளிச்சென்று ஒட்டி கொண்டது. அவள் மார்பு அவன் மார்பில் பட்டு இன்ப அதிர்ச்சியை இருவருக்கும் அளித்தது. அவள் சட்டென்று விலக தன் உடம்பை அசைத்தாள். அவன் அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். இப்போது நம்பிக்கை வந்து விட்டதா? இந்த நம்பிக்கை போதுமா என்று மெல்ல அவள் காதில் கிசுகிசுத்தான் இளமாறன். இப்படித்தான் உங்கள் நாட்டில் நம்பிக்கை கொடுப்பீர்களா என்று அவளும் மெல்லமாக சிரித்தாள். ஒரு பெண்ணுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு எனக்கு உடனே தெரிந்த வழி இதுதான் என்று கூறி அவள் கன்னத்தில் தன் இதழ்களை படரவிட்டான் இளமாறன். அவள் மறுத்தது போல் பேசினாலும் அவன் அணைப்பிலிருந்து விடுபட எந்த முயற்சியும் அவள் எடுக்கவில்லை. கயல்விழி, எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். என் முயற்சிகளுக்கு நீ துணையாக இருக்கப் போகிறாய். உன்னை நான் எந்த வகையிலும் இழக்க தயாராக இல்லை கயல்விழி என்றான் இளமாறன். அவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். இருவரும் மெல்ல நடந்து கடற்கரை அருகில் இருந்த மண்டபத்தின் படிக்கட்டுகளில் வந்து அமர்ந்தார்கள். அவளை இழுத்து தன் தோளில் சாய்த்து கொண்டான் இளமாறன். கயல்விழி, நான் நினைத்தது போல் பாண்டிய மன்னர் எனக்கு உதவாவிட்டால் என்ன செய்வது என்று கேட்டான் இளமாறன். இதற்கு வேறு வழி இல்லையே கயல்விழி, இதுதான் சரியான வழி. சிங்களர்கள் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவர் கொன்று கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் தமிழர்களுக்குள்ளும் ஒற்றுமை இல்லாமல் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாண்டிய மன்னர் படையெடுத்து வந்தால் சிங்களர்களை விரட்டி விடலாம் என்று நினைத்தேன். சிங்களர்களை விரட்டிவிட்டால் யார் அணை அரியணையில் அமர்வது? யாராவது ஒரு தமிழரை அமர்த்த வேண்டும். யார் என்று முடிவு செய்து விட்டீர்களா என்று கேட்டாள் கயல்விழி. இன்னும் இல்லை கயல்விழி. முதலில் பாண்டியர் படையெடுத்து வர வேண்டும். இலங்கையில் போர் நடத்த வேண்டும். சிங்களர் தோற்க வேண்டும். அதன் பிறகுதானே அரியணையில் அமர வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும் என்று கேட்டா என்று சொன்னான் இளமாறன். ஏன் நீங்களே அமரக்கூடாது என்று கேட்டாள் கயல்விழி. முதலில் நான் சொன்னது அனைத்தும் நடக்கட்டும். தமிழர் தலைவர்கள் கூடி முடிவெடுப்பார்கள். ஆனால் எனக்கு இப்போதே ஒரு ராஜ்யம் கிடைத்து விட்டது என்றான் இளமாறன். என்ன ராஜ்யம், எங்கே என்று கேட்டாள் கயல்விழி. இந்த ராணியுடன் காதல் ராஜ்யம் என்று அவளை இறுக்கி அணைத்து கொண்டான் இளமாறன். கயல்விழி மெல்ல நழுவி அவன் மடியில் சாய்ந்து கொண்டாள். அவளை தன் இரு கைகளாலும் தாங்கிக் கொண்ட இளமாறன் தன் மார்போடு அணைத்து கொண்டாள். கயல்விழி, சொல்லுங்கள், நாம் எப்போது ஈழத்திற்கு புறப்பட போகிறோம்? வாய் பே வா நாம் எப்போது ஈழத்திற்கு புறப்பட போகிறோம் என்று கேட்டான் இளமாறன். வாய் பேசிக் கொண்டிருந்தாலும் அவன் கைகள் அவள் முதுகை தடவியே கொண்டிருந்தது. நாளை காலையில் என்றான் கனவில் பேசுவதைப் போல.
அதுவரை அதுவரை இங்கேயே இருக்க வேண்டியதுதான். இரவு முழுவதும் இங்கேயேவா என்று கேட்டான் இளமாறன். ஏன் பயமாக இருக்கிறதா என்று கேட்டாள் கயல்விழி. பயம் இல்லை, குளிராக இருக்கிறது. போர்வை வேண்டுமா? ஆம். உங்கள் இரண்டு கைகளும் எனக்கு போர்வை, என் இரண்டு கைகளும் உங்களுக்கு போர்வை. மேலும் மேலும் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதா என்று கேட்டாள் கயல்விழி. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்றான் இளமாறன். என்ன கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் என்று மெல்ல நெளிந்தாள். அப்போது இருவர் உடலில் உடலிலும் உரசி அனலை உருவாக்கியது. இந்த இதழ்கள் தராத வெப்பத்தையா நம் கைகள் தந்து விடுமோ என்றாள் கயல்விழி. உங்கள் பேச்சே அதிக வெப்பத்தை தான் தருகிறது. எப்படி இருந்த என்னை இப்படி இலக்கி விட்டீர்கள் என்றாள் கயல்விழி. தவறு கயல்விழி, நான் உன்னை மாற்றவில்லை, நீதான் என்னை வளைத்து மாற்றியிருக்கிறாய். இப்போது நான் உன் சிறையில் இருக்கிறேன், நானும் தான் உங்கள் சிறையில் இருக்கிறேன் என்று நினைவூட்டினாள் கயல்விழி. இருவரும் ஒருவரை ஒருவர் நன்றாக அணைத்து கொண்டு சிரித்தார்கள். நிலவு கடலில் குளித்து எழுந்தது போல் நடுவானை நோக்கி எழுந்து நின்றது. யாரது இந்நேரம் இங்கே தனியே என்று ஒரு குரல் கேட்டது. அதோடு கையில் இருந்த தடியை மண்டபத்தில் ஓங்கியும் அடித்தது. சத்தம் கேட்டு இருவரும் விலகி கொண்டார்கள். இளமாறன் வாளை உருவ கை வைத்தான். இதற்குள் அவன் கையை தடுத்த கயல்விழி அவனை இழுத்து கொண்டு வெளிச்சத்திற்கு வந்தாள். வந்தவன் கயல்விழியை அடையாளம் கண்டு கொண்டான். வந்தவன், அம்மா தாங்களா இந்த நேரத்தில் இங்கே எங்கே என்று கேட்டு இளமாறனை சந்தேகத்துடன் பார்த்தான். ஐயா தாங்களா? தங்களை தான் காலையில் பார்க்கலாம் என்றிருந்தேன், நீங்களே வந்துவிட்டீர்களே என்றாள் கயல்விழி. இப்போதே வந்திருக்கலாமே தாயே, என்னை பார்க்க ஏன் தயக்கம்? இவர் யார் என்று இளமாறனை சுட்டிக்காட்டி கேட்டார் அந்த நபர். இளமாறனும் அவரை நன்றாக பார்த்தான். அம் ஐம்பது வயது கொண்ட மனிதர் என்றாலும் கருப்பு மேனியும் கடின உடற்கட்டும் முறுக்கு மீசையும் இடையில் வரிந்து கட்டிய வேட்டியும் கழுத்தில் தொங்கிய சுறா மீன் பல்லும் இவர் கண்களுக்கும் சற்றே அச்சத்தை உண்டியா உண்டாக்கியது. இல்லை ஐயா, இரவில் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று தான் இங்கே தங்கியிருந்தேன் என்றாள் கயல்விழி. ஐயா, இவர் என் தந்தையின் நண்பர், சிங்கள நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். காலையில் இவரை படகின் மூலம் சிங்களத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். வீரரே, இவர் பெயர் சுரா, மீனவர் குப்பத் தலைவர், என் தந்தைக்கு மிகவும் வேண்டிய நண்பர் என்று இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தாள் கயல்விழி. நல்லது தாயே, வாருங்கள், என் குடிசைக்கு செல்லலாம். காலையில் படகு ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறிவிட்டு முன்னால் நடந்தார் குப்பத்து தலைவர். இருவரும் அவர் பின்னே அமைதியாக நடந்தார்கள். கயல்விழி என்று மெதுவாக அழைத்தான் இளமாறன். என்ன என்று அவளும் மெதுவாகவே கேட்டாள். இவருடன் குப்பத்திற்கு செல்ல வேண்டுமா? இங்கே தங்கிவிட்டு காலையில் போகலாமே என்றான் இளமாறன். ஏன் என்று கேட்டாள் கயல்விழி. நம் கைகள் போர்வையாகாமல் வீணாகி விடுமே என்று மெல்ல கிசுகு மெல்ல சிரித்தான் இளமாறன். அவள் அவன் சொன்னதை புரிந்து கொண்டு வெக்கத்தோடு அவளும் சிரித்தாள். அத்தியாயம் ஆறு நிறைவடைஞ்சது. அத்தியாயம் ஏழு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.